Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு துதியின் மேன்மை. ஆதார வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஓராவது வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். கிறிஸ்துவை துதிக்கும் மக்களை. இந்த காணக்கூடிய உலகத்தில் நாம் ஒரு ராஜ்யத்தின் பிரஜைகள். இந்த ராஜ்யத்தின் சட்ட திட்டங்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இது நமது பொறுப்பு, கடமை. இதில் தவறினால் சட்டத்தின் விளைவை நாம் சந்திக்க நேரிடும். இதிலே காணக்கூடா ராஜ்யம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. நாம் இந்த காணக்கூடா ராஜ்யத்தின் பிள்ளைகள். ராஜ்யம் என்றால் ராஜா இருக்க வேண்டும். ஆம், இயேசு ராஜாவின் கீழ் அவருக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காணக்கூடாதவர் ஆனால் ஜீவனுள்ளவர், உலாவிக் கொண்டிருப்பவர், சர்வத்தையும் பராமரித்து கவனித்து வருகிறார். அவரது பார்வைக்கு மறைவானது ஏதுமில்லை. இவருக்குள் நாம் இருக்கிறோம், நமக்குள் அவர் இருக்கிறார். சகலமும் அவர் மூலமாய் அவருக்காக அவரால் உண்டாக்கப்பட்டது. துதி என்பது அவர் எப்படிப்பட்டவர், என்ன செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிறார் என்பதை வேதத்தின் மூலம் சாட்சிகளின் மூலம் அறிந்து கொண்டாலும் அவரவர் தங்கள் தங்கள் சொந்த வாழ்வில் செய்தது, செய்து கொண்டிருப்பது, செய்ய போகிறது, நாம் எதிர்பார்ப்பது, அப்படி வாக்கை கொண்டு கேட்பது, இதை சொல்வதாகும். சொல்லாவிட்டாலும் அவர் அப்படித்தான். துதிப்பது நமக்கு மனு மக்களுக்கு நல்லது. என்ன சொல்லி துதிக்கிறோமோ அப்படிப்பட்டவராகவே அவர் நம் வாழ்வில் இயங்க முடிகிறது. தெய்வீக நியமத்தை முற்றிலும் அவிழ்த்து கொடுத்தாலும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். இப்படி சொல்கிறேன், துதிக்கும் இரு துதி இருக்கும் இடத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். செயல்படக்கூடிய பேஸ் அமைக்கப்படுகிறது. நீங்கள் துதிக்க துதிக்க துதிக்க, முறையாக துதிக்க துதிக்க துதிக்க, ஆர்வத்தோடு துதிக்க துதிக்க அவர் இறங்கி செயல்படுவதற்கு பேஸ் அமைக்கப்படுகிறது. தேவதூதர்கள் துதியை காட்டிலும் மனிதர்களின் துதியில் அவர் மகிழ்கிறார் மகிழ்கிறார். ஏன்? நாம் தான் பாவத்திலிருந்து விடுதலையானோம், ரட்சிக்கப்பட்டோம். ஆகவே இது உணர்ந்து புரிந்து துதிப்போம். இதில் பிரியமாயிருக்கிறார். ருசித்து உணர்ந்து எண்ணி பார்த்து துதிக்கிறோம். இதை விரும்புகிறார். இதன் அவசியம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்றில் கர்த்தரை துதிப்பது நமக்கு இன்பமும் ஏற்றது, தெய்வீக மகிழ்ச்சியை கொடுக்கிறது, நன்றியை உண்டாக்குகிறது. அவரையே சார்ந்திருக்கும் நிலையில் துதியில் சொல்லுகிறோம். அது அவருக்கு மகிழ்ச்சி. பரலோகத்தின் தூதர்களின் துதி புகை மண்டலம் போன்றது. நம்முடைய துதி சுகந்த வாசனையாக நறுமணம் தருவதாக வேதம் சொல்லப்படுகிறது. சங்கீதம் நூற்றி ஏழு முழுவதும் அவர் செய்ததை, நடத்தி வந்ததை நினைத்து நன்றி செலுத்தும் துதி எப்படிப்பட்ட நிலை இருந்தது என்பதை காட்டுகிறது. அவர் எப்படியாக நடத்தினார் என்று சொல்கிறது. சங்கீதம் நா நூற்றி நூற்றி ஏழு நாற்பத்தி மூன்றாவது வசனம், ஞானவான் கர்த்தரின் கிருபையை உணர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி அது முடிக்கிறது. இந்த சங்கீதம் இஸ்ரவேலர்களை நடத்தி கரை சேர்த்ததை விளக்குகிறது. இந்த பயணம் போன்றதுதான் நம்முடையது. நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது. ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் இதை அற்புதமாய் விளக்குகிறது. The end is not found, not seen, not understand, not visible. உண்மையிலேயே கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலத்தான் நமது வாழ்வு. இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கும்போது கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன் கரத்தை பிடித்துள்ளேன், உனக்கு முன்பாகவும் நடக்கிறேன், உன்னோடும் இருக்கிறேன், என் கரத்தை உன் உட்புறத்திலும் பிற்புறத்திலே நெருக்கி வைத்து உன்னை பாதுகாக்கிறேன், சத்துரு பார்க்காத மனம் நடத்தி செல்வேன், என்னை நம்பு, நானே வழி, நானே உனக்கு ஜீவன், வாழ்வு, சத்தியமும் நானே, இதன் வழியாக நடத்தி கொண்டு போய் சேர்ப்பவரும் நானே. இதை வேதம் முழுவதும் பார்க்கலாம். இப்படி சொல்லி நம்மை மூடி பாதுகாப்பவரை துதியாமல் இருப்பது எப்படி? துதிக்கும் போது என்ன நடக்கும்? அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஆறில் சிறையில் தொழுவ மரத்தில் கட்டப்பட்டவர்களாய் அடைக்கப்பட்டவர்களாய் பவுலும் சீலாவும் இருந்தார்கள். அந்த இரவிலே இருவரும் பாடி துதித்தார்கள். நடந்தது என்ன? சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. இவர்கள் ரெண்டு பேர் கட்டு மட்டுமல்ல, ஏற்கனவே எங்கள் சிறையில் இருந்த அத்தனை பேர் கட்டுகளும் கலன்று போயிற்று. ஆம், கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார், பவுலோடும் சீலாவோடும் இருக்கிறார், துதிக்கும் இடத்தில் இறங்கி செயல்படுவார் என்பதை காட்ட அவர்கள் தம் மக்கள் என்று நிரூபிக்க தேவ சித்தம் நிறைவேற செய்தார். இன்றும் செய்கிறார், என்றும் செய்வார். ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்தில் அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன். யோசபாத் இதைத்தான் செய்தான். யுத்த களத்தில் வீரர்களுக்கு முன்பாக பாடி துதிக்கும் துதி சேனையை நிறுத்தினான். இவர்கள் பாடி துதிக்க ஆரம்பித்த போதே எதிரி ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு மடித்தார்கள். ரெண்டு நாளாகும் இருபது இருபத்தி ரெண்டு. இவன் யுத்தம் செய்யவே இல்லை. ஆத்மார்த்தமாக உண்மையோடு மகிழ்ச்சியோடு ஆவியான துணை கொண்டு பாடி துதியுங்கள். அந்த காணக்கூட ஆவியின் மண்டலத்தில் உங்களுக்கு எதிர எதிராக இருப்பதெல்லாம் விலகி போகும். தடைபட்டிருந்த நன்மைகள் வந்து சேரும் கண்காணும்படியாக. துதியும் ஸ்தோத்திரமும் நமக்கு ஆவிக்குரிய பட்டயங்கள். லாபம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, ஆகையால் துதிப்போம். கர்த்தருக்கு இது பிரியம், ஆகையால் துதிப்போம். எதிர்பார்க்கிறார், ஆகையால் துதிப்போம். முழுமையும் அறிந்தபின் ஏன், எதற்கு, எப்படி இதை அறிந்தபின் தான் துதிப்பேன் என்பது ஒரு நாள் நடக்காத காரியம், நடக்கக்கூடாத காரியம். துதிக்கும் இடத்தில் சாத்தானின் கோட்டை இடிந்து விழும். எதிரி உங்கள் எல்லையிலிருந்தே ஓடிவிடுவான். அங்கே சோர்வுக்கும் தரித்திரத்துக்கு இடம் இல்லை. துதியுங்கள், மகிழ்ந்து உங்களை மறந்து ஆத்மாவை உயர்த்தி துதியுங்கள்.
ஜெபிக்கலாம். அநேகருடைய துதியினால் கிருபை பெருகும் என்றிருக்கிறது. கிருபை பெற்றோம் என்பதற்காக துதிக்கிறோம். பெற்ற நன்மைக்காக, பாதுகாப்பிற்காக, பெறப்போகும் சகலத்திற்காக துதிக்கிறோம் சுவாமி. எங்கள் துதி பலிகளை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.